இது ஆடி 1 நேற்று எடுத்த வீடியோ தான். குழந்தைங்களாம் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு தேங்காய் சுடலான்னு, தேங்காய் சுடுறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் வாங்குறதுக்காக ஓமலூர் போயிருந்தோம். ஆல்ரெடி தேங்காய் சுடுறதுக்காக குச்சி வந்து ஒரு 3 குச்சி இருந்துச்சு. 3 பத்தாதுன்னு சொல்லிட்டு 2 குச்சி வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த குச்சியுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டியிருப்பாங்க போல், கொஞ்சம் காஞ்சிருந்துச்சு. ஒவ்வொரு குச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. தேங்காய் வாங்கிட்டு தேங்காய்க்குள்ளே போடுற ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு குச்சியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தேங்காய் மேலே இருக்கிற குடுமியெல்லாம் எடுத்துகிட்டு தேங்காய் சுற்றிலும் இருக்கிற அந்த நாரெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காயில் வந்து 3 கண்ணு இருக்கும். அதில் எது கொஞ்சம் பெருசாக இருக்குதோ அதை பார்த்து ஓட்டை போட்டு எடுத்து வச்சு அவளு வெல்லம், பொட்டுக்கடலை, எள்ளெல்லாம் சேர்த்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த தேங்காயில் வந்து ஓட்டை போட்டிருக்கோம்ல, அந்த ஓட்டை வழியாக அந்த பொருள்லாம் போட்டு ஃபில் பண்ணிக்கணும். நான் வந்து இன்னைக்கு 2 மெத்தடில் செஞ்சிருந்தேன். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, எள்ளு, அதில் 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணிட்டு அதுலேயும் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு தேங்காய்க்குள்ளே போட்டுடணும். நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டப்பிங்லாம் போடுறதுக்கு முன்னாடியே தேங்காயில் வந்து தண்ணி நிறையா இருக்கும். அதில் பாதி தண்ணி தனியாக வடித்து வச்சிடணும். மீதி தண்ணியில் மட்டும் நம்ம ஸ்டஃபிங்கை போட்டு ரெடி பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ண 2 ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணி 5 தேங்காயில் போட்டாச்சு. வெட்டிட்டு வந்த அந்த குச்சை நல்லா ஷார்ப்பாக சீவி அந்த தேங்காவை வந்து கல்லுட்டு வராத அளவுக்கு நல்லா குத்தி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காயில் ஈமிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம சுற்றிலும் மஞ்சள்லாம் தடவிக்கணும். சாமி கும்பிட்றதுனால எக்ஸ்ட்ரா குங்குமம் வச்சுக்குவாங்க. ஜெய்குட்டி குட்டிமாலாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தேங்காய் சுட ஆரம்பிச்சிட்டோம். தேங்காவை முன்னாடி பின்னாடி சைடு அடின்னு சொல்லிட்டு நல்லா திருப்பி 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 காட்டினாதான் சூப்பராக எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். அடிக்கிற காற்றுல குட்டிமா வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நின்னாங்க. என்னால் நிற்க முடியலன்னு சொல்லி வந்துட்டாங்க. நானும் ஜெய்குட்டி அத்தை தான் எல்லாம் சுட்டோம். இது வந்து பாசி பருப்பு போட்ட ஸ்டஃபிங் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காயில் இந்த மாதிரி தீஞ்சு போன தேங்காய் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக தேங்காய் சுடுற நோம்பி நம்ம கொண்டாடியாச்சு. யார் யாரெல்லாம் தேங்காய் சுட்டிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.